வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சிக்குள்ளே பயங்கரமான ஒரு எதிர்ப்பு உருவாகிட்டு இருக்கு. மெல்ல மெல்ல உருவாகி அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறமா பெரிய பிரச்சனையாக உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்ன நடந்துச்சோ அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் அதிமுகவுக்கான வெற்றி கிடைக்குமே தவிர மற்றபடி பெருசாக வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியையோ மிகப்பெரிய ஒரு வாக்கு சதவீதத்தை பெறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி நிறைய துரோகங்கள்லாம் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கிறாரு. சசிகலா பண்ணார், டிடிவி பண்ணார், ஒபிஎஸ் பண்ணார். அதெல்லாம் வந்து அவர் கூட இருந்து ரசித்தாங்க எல்லாருமே. ஆனால் கட்சியில் சீனியர்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கிறாரு செங்கோட்டையன், அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்தவர், அவருக்கு ஜூனியர் அவர். எம்ஜிஆர் காலத்திலே வந்து முக்கியமான பதவியெல்லாம் வந்து செங்கோட்டையன் வாங்கினார். அந்த மாதிரி சமயத்தில் தான் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு நபர் இப்போ கட்சியில் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனுக்கெல்லாம் ஆர்டர் போட்டுறாரு, உத்தரவு கொடுக்குறாரு, செங்கோட்டையனெல்லாம் ஆலோசனை பண்ணாமல் அவரே தன்னிச்சையாக செயல்படுறாரு அப்படிங்கிற கோபம் செங்கோட்டையன் இருக்குது. அவருடைய ஆதரவாளர்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு நிறுவ கல்யாண மண்டபத்தில் வந்து ஆலோசனை கூட்டம்லாம் போட்டு செங்கோட்டையன் பேசிகிட்டு இருக்கிறார். இது மாதிரி வந்து எடப்பாடியோட போக்கு வந்து சரியில்லை, ஏன் எடப்பாடிக்கு நம்ம கீழே இருந்து செயல்படணும், நம்ம வந்து ஏன் கட்சியை கைப்பற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. இப்போ வந்து சசிகலாவை வந்து நம்பி ஒப்படைச்சிட்டு போனார். அவரை ஈஸியாக வந்து துரோகம் பண்ணி வெளியேற்ற முடிஞ்சது. அதுக்கான காரணங்கள் நிறைய இருந்தது. சசிகலா வந்தாங்கன்னா திரும்பவும் அவங்க காலடியில் நம்ம உளுந்து கிடக்கணும், இது வந்து அசிங்கம் அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. அதனால எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. டிடிவி தினகரனும் அதே போல் தான். அவர் ஒரு இதில் வந்து கட்சியை கைப்பற்றிடுவார், நீங்களாம் வந்து ஈஸியாக சுலபமாக சம்பாதிக்க முடியாது பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு து இது பண்ணி அவங்க மைண்டையும் மாற்றி அப்புறமா அவங்க டிடிவியும் வெளியேற்றினார். ஒபிஎஸ் தனக்கு பிரச்சனையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகுமார் மூலமாக ராஜ்யசபா சீட்டு தரலை அப்படிங்கிறதுக்காக ஜெயகுமார் மூலமாக கட்சியை உடைக்கிற முடிவுக்கு வந்து ஓபிஎஸ்ஸை வெளியே தூக்கி விட்டாங்க. இப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னணியிலேருந்து எதையாவது ஒரு கிருத்துவத்தை பண்ணி கட்சியை கைப்பற்றினார். பொதுச் செயலாளர் பதவியில் உட்காந்துட்டார், பாஜகவை ஆதரித்தார், பாஜகவும் ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ பாஜகவும் வந்து எடப்பாடி பழனிசாமியை பெருசாக மதிக்கலை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். அவர் எவ்வளோ தான் ஜெயித்தாலும் சரி, வாக்கு சதவீதம் அதிகமாக வச்சிருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த தடவை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கட்சிக்குள்ளே சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அதிருப்தியாக இருக்கிறாரு. செங்கோட்டையன் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாரு. கண்டிப்பாக எடப்பாடி தலைமையில் கீழே அவரால் வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவர் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதே போல் வந்து வேலுமணி, எஸ்பி வேலுமணி எடப்பாடி பழனிசாமிக்கு வலதுகரமாக கோயம்புத்தூரில் மிக முக்கியமாக செல்வாக்கான ஒரு நபர் அவர். அப்படிப்பட்டவர் வந்து இப்போ எடப்பாடி மேலே ஒரு அதிருப்தியில் இருக்கிறாரு.
அவரும் வந்து பாஜக பக்கத்து போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சிலர் தகவல் சொன்னாலும் பாஜக பக்கத்து அவர் போக மாட்டார், அதிமுகக்குள்ளே தான் இருப்பார். கட்சியை வந்து எடப்பாடிகிட்ட இருந்து பிடுங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய தடவை வந்து எஸ்பி வேலுமணி, வைத்திலிங்கம் இவங்கெல்லாம் ஒபிஎஸ் தரப்பில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. எடப்பாடியை நகர்த்தி விட்டுட்டு மீதி எல்லாமே நம்ம எல்லாமே செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது தான் இப்போ சவுக்கு சங்கர் பிரச்சனை. சவுக்கு சங்கர் பிரச்சனைக்கு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அறிக்கை விட்டு இப்போ அதிமுக தொண்டர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருந்துகிட்டு இருக்காங்க. என்னப்பா சவுக்கு சங்கர் வந்து பெண் காவலர்களையும் உயர் அதிகாரிகளையும் வந்து தவறாக பேசிட்டு இருக்கிறாரு. தமிழ்நாடு மக்களே சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவர் போகிற இடமெல்லாம் விளக்கமத்தை கொண்டு போய் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் அவருக்கு ஆதரவாக வந்து நம்மால் பேசுகிறாரு, இது நல்லாவா இருக்குது? அதிமுகவோட இமேஜ் வந்து எவ்வளோ தூரம் கெட்டு போகும்? பெண் காவலர்களுக்கு முக்கியத்துவம், மகளிர் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகளிர் காவல் நிலையத்தை கொண்டு வந்ததே ஜெயலலிதா தான். அப்படிப்பட்டவங்க பெண் காவலர்களுக்கெல்லாம் மிக முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. யாரை பற்றியாவது தவறாக பேசியிருந்தாங்கன்னா இந்நேரம் ஜெயலலிதா உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா என்கவுண்டரே பண்ணியிருப்பாங்க சங்கரை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது கண்மூடித்தனமாக எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, இது நல்லா இருக்கா? ச எடப்பாடி பழனிசாமிக்கும் சவுக்கு சங்கருக்கும் என்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஓடுது அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் கேட்டு வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சங்கர் மூலமாக ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமியை கை கழுவிட்டு அப்படியே வந்து அதிமுக ஒருங்கிணைக்கிற வேலையில் இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அதிமுகவை உருவாக்குறாங்க. இதுக்கு வேலுமணி ஓகே சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு விரைவில் வந்து ஒரு ஆப்பு ரெடி ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாமே வந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தொண்டர்களுமே வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அறிக்கை விட்டதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு பெரிய விஷயத்தில் சவுக்கு சங்கர்கிட்ட மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு, அதனால தான் வந்து தமிழ்நாடே வந்து சங்கரை எதிர்க்கும்போது இவர் வந்து ஆதரவு கொடுக்குறாரு, இப்போ ஜெயக்குமாரும் ஆதரவு ஆதரவு கொடுக்குறாரு. இப்படி வரிசையாக வந்து சில முக்கியமான நபர்கள் அதிமுகவில் இருக்கவங்க இப்படி கொடுக்குறதுனால தமிழக மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை செங்கோட்டையன் தலைமையில் அதிமுக போ மாறுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.